இப்போ இந்தியாவில் இது வரைக்கும் கிடைத்த ஓல்டஸ்ட் ஃபார்ம் ஆஃப் எழுத்து வடிவம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ரொம்ப பழமையான ஒரு எழுத்து வடிவம் அப்படின்னா வந்து அசோகர் காலத்துல கிமு 3ஆம் நூற்றாண்டுல கிடைக்கப்பட்ட கல்வெட்டு சாசனம். ஸோ இதை தான் வந்து ரொம்ப பழமையான ஒரு எழுத்து வடிவம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்க கீழடியில கிடைக்கப்பட்ட மண்பாண்டங்கள்ல எழுத்து வடிவங்கள் இருக்கு, அதாவது தமிழ் எழுத்து வடிவங்கள் இருக்கு. ஸோ இதுதான் கீழடியில இது வரைக்கும் கிடைச்சதே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லணும். இப்போ Keeladi பகுதியில வந்து மண்பாண்டங்கள், ஓடுகள்லாம் கிடைச்சது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான மண்பாண்டங்கள்ல ஒரு கிறுக்கல்கள் இருக்கு. இது என்ன மாதிரியான கிறுக்கல்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதை ஆராய்ச்சி செய்யும் போது தான் தெரியுது அது எல்லாமே வந்து தமிழ் பிராமி முறையில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அப்படின்னு. இப்போ இந்த எழுத்துக்கள் வந்து எப்படி அங்க வந்து எழுதப்பட்டிருக்கும்? அப்போ அத்தனை காலத்துக்கு, அதாவது 2600 800 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க மக்களுக்கு வந்து அப்பவும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. தமிழி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தமிழ் பிராமி எழுத்துக்கள். ஸோ அந்த மாதிரியான 50 எழுத்துக்கள் வந்து இந்த மண்பாண்ட கீறல்கள்ல நம்மளால கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த மண்பாண்டங்கள்ல இருக்க இந்த தமிழ் எழுத்துக்கள் அது வந்து ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு, இந்த மண்பானை செஞ்ச உடனே அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடி வந்து எழுதப்படுற பெயர்கள். அப்படி இல்லாம இந்த மண்பானையை வந்து சுட்டதுக்கு பிறகு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு வந்து எழுதக்கூடிய பெயர்கள். ஸோ இந்த மாதிரி ரெண்டு வகையான எழுத்துக்கள் வந்து தமிழ் கீறல்களை வந்து அங்க பார்க்க முடியுது.